சார், அதாவது இந்த ரோட் சேஃப்டிங்கிறது ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையிலிருந்து ராமகிருஷ்ணா பேராமெடிக்கல் சயின்சஸ் காலேஜஸ் எல்லாத்துலேருந்தும் வருஷ வருஷம் நாங்கள் நடத்திட்டு வரோம். இதில் என்னென்ன ஒரு விழிப்புணர்வுக்காக தான் நடத்துகிறோம். ரெண்டாவது வந்து நாங்கள் என்னென்ன பண்ணுறோம்னா, நோ ஹெல்மெட் not allowed அப்படிங்கிற பாலிசி வந்து நாங்கள் எல்லா institution, throughout all the institutions of ராமகிருஷ்ணாலும் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அதே மாதிரி நிறைய போலீஸோட சேர்ந்து, ஆஃபீஸர்ஸோட சேர்ந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்கிறோம், இந்த மாதிரி ரோட் சேஃப்டினா என்ன, மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு ஓட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு நாங்கள் ரெகுலராகவே கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கான ஒரு பிகினிங் வந்து எவ்ரி இயர் நாங்கள் இந்த ரோட் ஷோ பண்ணுறோம்.
அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இப்பொழுது 36வது சாலை பாதுகாப்பு மாத விழா நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு பகுதியாக வந்து இன்றைக்கி ராமகிருஷ்ணா குழுமம் சார்பாக காவல்துறையோட இணைந்து ஒரு ரேலி, அவேர்னஸ் ரேலி நடத்துகிறாங்க. அதே போல் வந்து நம்ம சார்பாக கல்வி நிறுவனங்கள், தன்னார்வலர்கள் கொண்டு டெய்லியுமே வந்து தினந்தோறும் எங்களுடைய டீம் வந்து ஒரு ஸ்கூல்லையும் மக்கள் அதிகம் கூட்டுற இடத்துல இந்த மாதிரி அவேர்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் தொடர்ந்து இந்த மாதம் ஃபுல்லாக நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.